சரியா? சின்ன சின்ன ஸ்டாட்டிக்ஸை வச்சு தட்டி கொள்ளணும். தட்டுறதுக்கு பல கேள்வி. சரி, அந்த எக்ஸாம் போர்டில் கட்டாயம் உங்களோட டைம் வந்து ஆக்கிரமிக்க கூடாது. அதுதானே சின்ன சின்ன கேள்விகளுக்கு கடான்னு தட்டி போட்டு இப்படியே போட்டு பார்க்கணும். அடுத்தது 40வது படத்தில் காட்டப்பட்டுள்ள ஒன்று உருவில் வளைக்கப்பட்டுள்ள கம்பி ஒன்று. இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் சிறிய வட்டத்தாலே பெரிய வட்டத்தாலே, சரி, அரை வட்டம். அரை வட்டம் சொன்னா வந்து மியூ ஐ கீழ் 4 R. சரி, அரை வட்டத்தால மியூ ஐ கீழ் 4 R. முழு வட்டம் வேண்டா 2 R, அரை வட்டம் வேண்டா 4 R. So mu ஐ கீழ் 4 R1 plus mu ஐ கீழ் 4 R2. So வழக்கை திரை விதிப்படி பிடிச்சீங்கன்னு சொன்னா உள்நோக்கியா வழிநோக்கியா? உள்நோக்கி. சரியா? இந்த கேள்வி செய்யறதுல இருந்து குழப்பமா? இந்த மாதிரி ஏற்கனவே நிறைய கேள்வி செஞ்சிருக்கோம். ஆமா இல்லையா? உள்நோக்கி பிளஸ்ல வரும். ஏன்னா ரெண்டு முறை திசை. சரியா? ரெண்டு முறை திசை உள்நோக்கி பிளஸ்ல வரும். மியூ ஐ கீழ் 4 R1 வரும். ஸோ தாளிலிருந்து உள்நோக்கி என்று தெரிஞ்ச உடனே நீங்க வந்து வெட்டிடலாம். ஸோ எதை எதை வெட்டலாம்? தாளிலிருந்து உள்நோக்கி என்று சொன்னா ரெண்டாவது நாலாவது மட்டும் விட்டு போயிடும். சரியா? வழக்கை திரை விதி கவனமா இருக்கணும். அந்த இடத்துல வச்சு இடக்கை வழக்கை எல்லாம் கவனமா இருக்கணும். சரியா? சரி, அடுத்ததாக பிளஸ்ல வரும் அப்படின்னு சொன்னால் பிளஸ்ல வரும். அதே நேரம் விட இல்லையா? முடியாது மாதிரி டைப் பண்ண முடியும். மூன்றாவது விடையில கீழுக்கு வந்து 4 வரும். சரியா? கியூட்ல பிளேயர். ஆமா என்ன? சரி சரி. மூன்றாவது விடையில ரெண்டுக்கு வயல 4 வரும். அதற்கு மாத்தி கொடுங்களா? கியூட்ல சில ஆன்சர்ஸ் மாறி இருக்கும். கீழே சில கேள்விகளுக்கு தான். சரி, செக் பண்ணா போட்டிருப்பாங்க அன்னைக்கு. அடுத்தது.